முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியைச் சேர்ந்த குகணேசன் டினோஜா என்ற சிறுமி சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அண்மையில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்திருந்தார். இந்நிலையில் இவ்வாறு சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனை நுழைவாயிலை முற்றுகையிட்டு பெருந்திரளான மக்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திங்கட்கிழமை அன்று ஈடுபட்டனர். அந்த வகையில் சிறுமி டினோஜாவின் மரணத்திற்கு நீதியை பெற்றுத்தருமாறு வலியுறுத்திய ஆர்ப்பாட்டக்காரர்கள் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரும் வகையிலான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை தாங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது வைத்தியசாலை பணிப்பாளரை குறித்த இடத்திற்கு வரவழைத்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் சிறுமியின் மரணம் தொடர்பில் கேள்வி எழுப்பியதோடு குறித்த மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருந்தனர். தொடர்ந்து குறித்த சிறுமியின் சந்தேகத்துக்கிடமான மரணத்திற்கு நீதியை பெற்றுத்தருமாறு இதன்போது மக்களால் மகஜர்கள் கையளிக்கப்பட்டன. அந்த வகையில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் வைத்தியசாலை பணிப்பாளர் உள்ளிட்ட தரப்பினரிடம் மகஜர்கள் கையளிக்கப்பட்டு இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. 13.4 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளை கிரீன் சேனல் வழியாக சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டுவர முயன்ற இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க திணைக்கள அதிகாரிகளால் இன்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் கல்முனை பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடையவர் எனவும் அவர் இன்று அதிகாலை 3 மணிக்கு இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் UL 232 மூலம் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மற்றையவர் கொழும்பு கோட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடையவர் எனவும் அவர் இன்று அதிகாலை 3 மணிக்கு ஏர் அரேபியா விமானம் G9 587 மூலம் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுங்க திணைக்கள அதிகாரிகளால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 75,600 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 378 சிகரெட் கார்ட்டன்களை கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆட்பதிவு திணைக்களத்தில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் கட்டமைப்பில் நேற்று ஏற்பட்ட தொடர்ச்சியான தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள வந்த பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இதன் காரணமாக விண்ணப்பதாரர்கள் இன்று மீண்டும் வருகை தருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
விண்ணப்பதாரர்களின் தகவல் படி நேற்று மதியம் 1 மணியளவில் முதன்முறையாக செயலிழந்த கட்டமைப்பு பின்னர் பிற்பகல் 2:30 மணிக்கும் மாலை 4 மணிக்கும் மீண்டும் மீண்டும் செயலிழந்தது. இதனால் நேற்று பிற்பகல் முழுவதும் திணைக்களத்தின் சேவைகள் முற்றாக தடைப்பட்டன. இந்த தொழில்நுட்ப கோளாறை தொடர்ந்து கட்டமைப்பு சீராகும் வரை காத்திருக்குமாறு அல்லது இன்று மீண்டும் வருகை தந்து விண்ணப்ப பணிகளை பூர்த்தி செய்யுமாறு திணைக்களம் விண்ணப்பதாரர்களிடம் கேட்டுக்கொண்டது. மதுபோதையில் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுபவர்களுக்கு எதிராக இனி போக்குவரத்து சட்டங்களுக்கு மேலதிகமாக குற்றவியல் சட்டத்தின் கீழும் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பதிகாரி பிரதி காவல்துறை மா அதிபர் WGJ Senaratne தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் வீதி விபத்துகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் வீதி விபத்துகள் 271 அதிகரித்துள்ளன. இந்த விபத்துகளினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 317 அதிகரித்துள்ளது. வருடாந்த விபத்துகளில் சிக்கி உயிரிழப்பவர்களில் 31% பேர் பாதசாரிகள் ஆவர். இவர்களை தவிர உந்துருளி ஓட்டுநர்கள், பின்னால் அமர்ந்து செல்பவர்கள் மற்றும் முச்சக்கர வண்டி சாரதிகளே அதிகளவில் விபத்துகளுக்கு உள்ளாகின்றனர். விபத்துகள் அதிகரிப்பதற்கு சாரதிகளின் கவனக்குறைவு மற்றும் பொறுப்பற்ற தன்மையே பிரதான காரணம் என தெரிவித்த அவர், போதைப்பொருள் மற்றும் மதுபாவனை இதற்கு முக்கிய தூண்டுகோலாக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். மதுபோதையில் அல்லது போதைப்பொருள் உட்கொண்டு அபாயகரமான முறையில் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு எதிராக சாதாரண போக்குவரத்து விதிமீறல் வழக்குகளுக்கு பதிலாக குற்றவியல் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை பல நாடுகளில் இருந்து மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்து வருவதால் நாடு முழுவதும் மின்சார வாகன பேட்டரி சார்ஜிங் நிலையங்களை அமைக்கும் திட்டத்திற்கு கவனம் செலுத்தி வருவதாக சீன தூதுவர் கி சென் ஹாங்கிடம் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சீன தூதுவர் கி சென்ஹான் இடையில் வெளிவிவகார அமைச்சில் இன்று திங்கட்கிழமை விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போதே அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையானது சீனா உள்ளிட்ட உலகளாவிய வாகன சந்தைகளில் இருந்து பெருமளவில் மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்ய முனைப்பு காட்டி வருகிறது. இதற்கு நன்கொடையாக நாடு முழுவதும் மின்சார வாகன பேட்டரி சார்ஜிங் நிலையங்களை அமைக்க திட்டமிட்டு வருவதாக அமைச்சர் விஜித ஹேரத் யோசனையை முன்வைத்துள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் மின்சாரத்தினால் இயங்கும் பஸ்ஸுகளையும் அதிகளவில் இறக்குமதி செய்ய இலங்கை அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார்.